நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது வந்து இந்த சங்குப்பூ வந்து ஒயிட்டு, வெள்ளை சங்குப்பூ. இதுவும் ரொம்ப மிகப்பெரிய மருத்துவ குணம் இருக்குது. இதெல்லாம் மருந்தடிக்காது. பாருங்கள், இதோட விதை இப்படி இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு இந்த விதை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா என்கிட்ட கால் பண்ணி வாங்கிக்கலாம், ஃப்ரீ தான். ஸோ பாருங்கள், இதெல்லாம் வெள்ளை சங்குப்பூ. இதையும் நம்ம வந்து டீக்கு யூஸ் பண்ண போகிறேன் நான். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் அடுத்து போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு டைரெக்டாக வந்து சேரும். நண்பர்களை கவனிங்க, இங்கே பாருங்கள், ஒரு டம்ளர், 2 டம்ளர் வாட்டரு. இது பார்த்தீங்கன்னா சங்குப்பூவில் வந்து ஒயிட்டு. நான் வந்து 10 பூ சொன்னேன் நான். அதில் வந்து நான் வந்து ஒயிட் இது போடலை நான், இது ஒயிட் தான். ஃபஸ்ட்டு வந்து சங்குப்பூ வந்து இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 10 பூ சொன்னேன் நான். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. நான் 10 பூ போட்டிருக்கேன். இப்போ என்கிட்ட பூ வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், நான் அதிகமாக நான் போட்டுக்கிறேன். நான் 10 பூவே போதும். பட் என்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால 10 பூ, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் போட்டுக்கிறேன். நான் உங்கள்கிட்டையும் அதிகமாக இருந்தால் நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா சங்குப்பூவில் வந்து ஒயிட். இது இப்போ நான் வந்து ஃபுல்லாக கொதிக்க வைக்க போகிறேன். கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த 2 டம்ளர் வாட்டரும் 1 டம்ளர் சுண்டுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கிங்க. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்களா நல்லா ஃபுல்லாக சுண்டிடுச்சு. நான் இந்த பூ பூரா இப்போ எடுத்துறேன் நான். ஓகே, பார்த்தீங்களா வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு பார்த்தீங்களா 2 டம்ளர் வந்து இப்போ ஒரு டம்ளருக்கு வந்து நமக்கு வந்து சங்குப்பூட்டி கிடச்சிருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. ஸோ ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை போட்டு கரைஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஸோ கலர் எப்படி இருக்குது பார்த்துங்க. 1 மந்த்து யூஸ் பண்ணி பாருங்கள், குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ரிசல்ட் வந்து பெட்டராக இருக்கும்.